இந்த மூலிகை செடியோட பேர் தான் அம்மான் பச்சரிசி. இந்த செடி ஈரப்பதம் இருக்கிற இடத்த தான் அதிகமாக வளரும். பொதுவாகவே இந்த அம்மான் பச்சரிசி பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டது. குறிப்பா இந்த அம்மான் பச்சரிசி செடியை உடைச்சாக்கா அதுல இருந்து பால் மாதிரி ஒன்று வரும். அந்த பாலை எடுத்து நம்ம உடம்புல இருக்கிற மரு மேல தொடர்ந்து இது மாதிரி வச்சாலே போதும். கண்டிப்பா கொஞ்ச நாள்லயே அந்த மருவு ஆட்டோமேட்டிக்காவே கொட்டிக்கும். அதுக்கப்புறம் பத்து பதினஞ்சு அம்மான் பச்சரிசி செடியை பறிச்சு நல்லா தண்ணியில சுத்தமா கைவிட்டு அம்மியில வச்சு நல்லா ஒட்ட அரைச்சி அதோடைய விழுதை மட்டும் இது மாதிரி எடுத்துக்கணும். அப்படி எடுத்துன்னு அந்த விழுதை எடுத்து யாருடைய முகத்துல முகப்பரு கரும்புள்ளி இருக்குதோ அவங்களுடைய முகத்துல இது மாதிரி தேய்ச்சாலே போதும். கண்டிப்பா அவங்களுடைய முகத்துல இருக்கிற முகப்பரு கரும்புள்ளி கொஞ்ச நாள்லயே காணாம போயிடும். அது மட்டும் இல்லாம காலையில தூங்கி எழுந்த உடனே வெறும் வயிற்றுல இது மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு அம்மான் பச்சரிசி செடியை பறிச்சு தண்ணியில நல்லா சுத்தமா கைவிட்டு சாப்பிட்டாலே போதும். கண்டிப்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய நாள்பட்ட வயிற்று புண் கூட சரியா போயிடும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கும் காலாணி பிரச்சனை இருந்ததுனாக்கா அந்த இடத்த லேசா பிளேடை வச்சு கீறிட்டு அந்த அம்மான் பச்சரிசி செடியை உடைச்சு அதோடைய பாலை இது மாதிரி வச்சாலே போதும். கொஞ்ச நாள்லயே உங்களுக்கு இருக்கிற காலாணி பிரச்சனை கூட சரியா போயிடும். இது மாதிரி பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டது இந்த அம்மான் பச்சரிசி செடியை. நீங்க இந்த அம்மான் பச்சரிசி செடியை வச்சு எதுக்கு மருந்தா பயன்படுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.